என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக காத்திருக்கிறாய். சில சமயங்களில் அந்த காத்திருப்பு உன் இதயத்தை சோர்வடையச் செய்தது. சில நேரங்களில் நீ சொன்னாய், தேவனே, நான் எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? நீ ஜெபித்தாய், கண்ணீர் விட்டாய், நம்பிக்கையை பிடித்துக் கொண்டாய். ஆனால் பதில் வரவில்லை என்று நினைத்தாய். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தக் காத்திருப்பு வீணாகவில்லை. நீ காத்திருந்த ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகிவிட்டது போல உணர்ந்தாய். சில கனவுகள் நிறைவேறவில்லை, சில வாய்ப்புகள் மூடப்பட்டன. சிலர் உன்னை பார்த்து அவனுக்கு எதுவும் நடக்கவில்லை என்று கூறினர். ஆனால் என் பிள்ளையே, தேவன் மௌனமாக இருந்தது அவர் மறந்ததால் அல்ல, அவர் தயாரித்துக் கொண்டிருந்ததால். நீ காத்திருந்தது தாமதம் அல்ல, அது தேவனின் தயாரிப்பு காலம். அந்த தயாரிப்பு இப்போது நிறைவேறப் போகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் கண்களில் வெளிப்படும். அந்த வெளிப்பாடு உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ உன் மனதில் பலமுறை சோர்ந்து போனாய். எனக்கு தேவன் பதில் தருவாரா என்று கேள்வி எழுந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பதில் வானத்தில் தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. அந்த ஆசீர்வாதம் உன் வழிக்குத் தொடங்கியுள்ளது. நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்த விஷயம் பெரியது. அதற்கான ஆசீர்வாதமும் பெரியதாகவே இருக்கும். நான் உனக்காக காத்திருந்தது சிறிய காரியத்திற்காக அல்ல, பெரிய அதிசயத்திற்காக. நீ காத்திருந்த ஆண்டுகளில் நான் உன்னை உள்ளுக்குள் தயாரித்தேன். அந்த வலி, அந்த தாமதம், அந்த கண்ணீர் ஆல்வர் உன் ஆசீர்வாதத்தை ஏற்க உன்னை உருவாக்கிய பயிற்சி. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் வாழ்க்கை நின்று போய்விட்டது. ஆனால் உண்மையில் அந்த நின்ற நிலை உன் ஆசீர்வாதத்தின் முன் நிமிடம்தான். அந்த அமைதி உன் வெற்றியின் தொடக்கம். நீ உன் இதயத்தில் சொல்லினாய், நான் பலமுறை ஜெபித்தேன், ஆனால் பதில் வரவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த ஜெபம் வானத்தில் மறைந்துவிடவில்லை. அந்த ஜெபம் வானத்தின் வாசலில் பதிலாக காத்திருக்கிறது. அந்த வாசல் இப்போது திறக்கப்பட வாழ்க்கையில் பார்த்த தாமதம் இப்போது திடீர் அதிசயமாக மாறப்போகிறது.
அந்த மாற்றம் மனிதன் காண முடியாத அளவிற்கு வேகமாக நடக்கும். நீ உன் கையில் எதுவும் இல்லாமல் இருந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வெற்று கையை நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்தக் கை விரைவில் நிறைந்திருக்கும். அந்த ஆசீர்வாதம் உன் கையை நிரப்பும். நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்தது எதற்காக என்று புரியவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தக் காத்திருப்பு தேவனின் நேரத்திற்காக. அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ உன் மனதில் நினைத்தாய், என் நேரம் போய்விட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், உன் நேரம் இப்போதுதான் ஆரம்பமாகிறது. அது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். அது உன் அதிசயத்தின் காலம். நீ உன் வாழ்க்கையின் பக்கங்களைப் பார்த்தாய். அதில் தோல்வி, கண்ணீர், தாமதம் இருந்தது. ஆனால் இப்போது நான் புதிய பக்கம் எழுதுகிறேன். அந்த பக்கம் ஆசீர்வாதத்தின் பக்கம். அந்த பக்கம் வானத்தின் ஒளியால் நிரம்பியுள்ளது. நீ உன் கனவுகளை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாய். ஆனால் நான் அந்தக் கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். அந்தக் கனவுகள் நிறைவேறப் போகின்றன. அவை உன் சாட்சியாக மாறப்போகின்றன. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்த இடமே இப்போது ஆசீர்வாதத்தின் இடமாக மாறுகிறது. அந்த இடம் வறுமையின் இடம் அல்ல. அது வானத்தின் அதிசய வெளிப்பாட்டின் தளம். நீ நினைத்தாய் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், பின்னணியில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த செயல்கள் இப்போது வெளிப்படுகின்றன. அந்த ஆசீர்வாதம் உன் கண்முன் நிற்கும். நீ உன் வாழ்க்கையில் தேவனின் குரலை கேட்க முடியாத அளவிற்கு சோர்ந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன் பெயரை என் கரங்களில் எழுதினேன். நான் உன் கண்ணீரை எண்ணினேன். இப்போது உன் கண்ணீரின் பலன் வெளிப்படப் போகிறது. நீ காத்திருந்த காலம் அது தேவனின் திட்டத்தில் ஒரு பகுதி. அந்தக் காலம் முடிந்துவிட்டது. இப்போது நிறைவேறும் பருவம் தொடங்குகிறது. நீ காத்திருந்த ஆசீர்வாதம் தாமதித்தது போல தோன்றியது. ஆனால் அது தவறவில்லை. அது தேவனின் சரியான நேரத்தில் வெளிப்படுகிறது. அந்த நேரம் இன்றே. நீ சொல்லப் போகிறாய், இது தேவனின் செயல், இது வல்லமையோடு நடந்தது. நீ உன் வாழ்க்கையில் பார்த்த தாமதம் இப்போது சாட்சியாக மாறுகிறது. அந்த தாமதம் உன் நம்பிக்கையின் சான்றாக இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு வானம் பதில் தருகிறது.
நீ உன் வாழ்க்கையின் புதிய பருவத்துக்குள் நுழைந்துவிட்டாய். அது ஆசீர்வாதத்தின் பருவம். அது வானத்தின் அதிசய வெளிப்பாட்டின் பருவம். நம்பு. நீ காத்திருந்த ஆசீர்வாதம் வெளிப்படும். அது தாமதிக்காது. அது நிறுத்தப்படாது. அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் காத்திருப்பு அல்ல, உன் கொண்டாட்டம் ஆரம்பமாகிறது. இனி உன் கண்ணீர் அல்ல, உன் மகிழ்ச்சி வெளிப்படும். இனி உன் துக்கம் அல்ல, உன் சாட்சி ஒலிக்கும். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு, நம்பிக்கையோடு ஒரு பதிலை எதிர்நோக்கியாய். ஆனால் சில நாட்களில் மனம் சோர்ந்தது, நம்பிக்கை குலைந்தது. நீ சொல்லினாய், என் ஜெபத்துக்கு தேவன் பதில் தரவில்லையா? நீ எண்ணினாய், தேவன் மௌனமாக இருக்கிறார். ஆனால் என் பிள்ளையே, தேவன் மௌனமாக இருந்தது மறந்ததால் அல்ல, அவர் தயாரித்துக் கொண்டிருந்ததால். நீ காத்திருந்த அந்த காலம், அது தேவனின் திட்டத்தின் ஒரு பகுதி. அந்தக் காலம் உன்னை உருவாக்கியது. அந்தக் காலம் உன் நம்பிக்கையை வலிமையாக்கியது. அந்தக் காலம் உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக்கியது. இப்போது அந்த காத்திருப்பு முடிந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை சோதிக்கப்பட்டாய். ஒவ்வொரு சோதனையும் உன்னை தளரச் செய்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சோதனை வீணாகவில்லை. அந்த சோதனை உன் சாட்சியை உருவாக்கியது. அந்த சாட்சி விரைவில் வெளிப்படும். நீ உன் மனதில் பலமுறை நினைத்தாய், என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை தாமதம்? ஆனால் தேவனின் நேரம் எப்போதும் சரியானது. அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ உன் வாழ்க்கையின் வழிகளை பார்த்தாய். சில வழிகள் மூடியிருந்தது, சில வாய்ப்புகள் தொலைந்தது. சிலர் உன்னை மறந்தார்கள். ஆனால் நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன் பெயரை என் இதயத்தில் எழுதினேன். அந்த பெயர் வானத்தில் ஒலிக்க. உன் வாழ்க்கையில் ஒரு நீண்ட இருளைக் கண்டாய். ஆனால் அந்த இருள் முடிவடைந்துவிட்டது. இனி வெளிச்சம் வெளிப்படும். அந்த வெளிச்சம் உன் வழியை பிரகாசமாக்கும். அந்த வெளிச்சம் உன் ஆசீர்வாதத்தின் அறிகுறி. நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்த பதில் தாமதமாய் வந்ததால் சோர்ந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த தாமதம் ஒரு தயாரிப்பு. அந்த தயாரிப்பு முடிந்துவிட்டது. இப்போது நிறைவேற்றம் ஆரம்பமாகிறது.
நீ உன் வாழ்க்கையில் இனி கேள்வி கேட்க மாட்டாய். எப்போது, எங்கே, எப்படி? அதற்கு பதிலாக நீ சொல்லுவாய், இப்போதே தேவன் செய்தார். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் சுமையை எனக்கு ஒப்படைத்தாயா? அந்த சுமையை நான் எடுத்துக்கொண்டேன். அந்த சுமை இனி உன்னை தடுக்காது. அதற்குப் பதிலாக ஆசீர்வாதம் தங்கும். நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்தது நீண்டதாக தோன்றினாலும் அது தேவனின் நேரம்தான். அந்த நேரம் தவறாது. அந்த ஆசீர்வாதம் தாமதிக்காது. அது இப்போது வெளிப்படும். நம்பு என் பிள்ளையே, நீ காத்திருந்த ஆசீர்வாதம் வெளிப்படும். அது மறைந்திருக்காது. அது தடுக்கப்படாது. அது தாமதிக்காது. அது வெளிப்படும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். அந்த ஆசீர்வாதம் உன் மனதுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டை நிரப்பும். அது உன் நம்பிக்கையை புதுப்பிக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் காத்திருப்பு முடியும் நாள். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம். இது உன் வானத்தின் அதிசய நேரம். இனி காத்திருப்பு இல்லை, நிறைவேற்றம் மட்டும். ஜெபத்தில் சொல்லினாய், தேவனே, நான் எப்போது வரை காத்திருக்க வேண்டும்? அந்த வார்த்தைகள் வானத்தில் கேட்டபோது அந்த நிமிடத்திலே தேவன் உனக்காக செயல் தொடங்கினார். அந்தச் செயல் இப்போது வெளிப்படுகிறது. அந்தச் செயல் உன் ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த மாறாத நிலை இப்போது மாறுகிறது. அந்த அமைதி ஆசீர்வாதத்தின் முன் அமைதி. அந்த அமைதி இப்போது அதிசயமாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்த பதிலை தாமதமாக நினைத்தாய். ஆனால் அது தேவனின் திட்டப்படி தாமதமானது. அந்த தாமதம் உன் உயர்விற்கான அடித்தளம். அந்த உயர்வு இப்போது வெளிப்படுகிறது. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் சில கனவுகளை வைத்திருந்தாய். சில கனவுகள் உடைந்தது போல இருந்தது. சில கனவுகளை நீ விட்டுவிட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தக் கனவுகள் மீண்டும் உயிர்ப்படுகிறது. அந்தக் கனவுகள் நிறைவேறப் போகின்றன. அவை உன் சாட்சியாக மாறும். நீ உன் மனதில் சோர்ந்து இனி வேண்டாம் என்று சொல்ல நினைத்தாய். ஆனால் நான் உன் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கிறேன். அந்த நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பும். அந்த நம்பிக்கை உன் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்தும். நீ உன் வாழ்க்கையின் தாமதத்தை பார்த்து நம்பிக்கை இழந்தாய். ஆனால் அந்த தாமதம் இனி முடிந்துவிட்டது.
இனி தாமதம் இல்லை. இனி அதிசயம் மட்டுமே. நீ உன் மனதில் எண்ணினாய், என் ஆசீர்வாதம் பிறருக்கு போய்விட்டது. ஆனால் இல்லை, என் பிள்ளையே, அந்த ஆசீர்வாதம் உனக்காகவே வைக்கப்பட்டது. அது பிறருக்கு போகவில்லை. அது சரியான நேரத்தில் உனது கைகளில் வரும். நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்த ஆசீர்வாதம் சிறியது அல்ல. அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் வல்லமையானது. அது உன் குடும்பத்தையும் உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். நீ உன் காத்திருப்பின் நாட்களில் அழுதாய். அந்தக் கண்ணீர் நான் பார்த்தேன். அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வானத்தில் பதிலாக மாறியுள்ளது. அந்த பதில் இப்போது வெளிப்படுகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. நீ உன் இதயத்தில் நினைத்தாய், எனது நம்பிக்கை வீணானது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் அடிப்படை. அது உன் ஆசீர்வாதத்தின் விதை. அந்த விதை இப்போது கனியாகிறது. என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய் என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் ஒரு நம்பிக்கையுடன் விழித்தாய், இன்று ஏதாவது நடக்கும். ஆனால் பலமுறை இரவில் நம்பிக்கை சிதைந்தது. சில சமயங்களில் நீ சொல்லினாய், இன்னும் ஏன் தாமதம், தேவனே? அந்த வார்த்தை வீணாக வானத்தில் போகவில்லை. அந்த குரல் என் இதயத்துக்கு வந்தது. நீ உன் காத்திருப்பின் நாட்களில் ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. நான் உன்னுடன் இருந்தேன். அந்த காத்திருப்பு உன்னை சோதிக்க அல்ல, உன்னை ஆசீர்வதிக்க தயாரிப்பதற்காக. நீ நினைத்தாய், தேவன் மௌனமாக இருக்கிறார். ஆனால் நான் மௌனமாக இருந்தது பேசாமல் அல்ல. நான் உனக்காக பின்னணியில் செயல் செய்து கொண்டிருந்தேன். அந்தச் செயல் இப்போது வெளிப்படப் போகிறது. அந்த வெளிப்பாடு உன் வாழ்வை மாற்றப் போகிறது. நீ காத்திருந்தது சிறிய காரியத்திற்காக அல்ல. அந்தக் காத்திருப்பு உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றத்திற்கான அடித்தளம். நான் உனக்காக தயார் செய்தது மனிதன் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு பெரியது. அந்த ஆசீர்வாதம் இப்போது வெளிப்படுகிறது. நீ உன் மனதில் சொல்லினாய், நான் எத்தனை நாட்கள் இப்படி இருக்க வேண்டும்? ஆனால் என் பிள்ளையே, இனி அந்த காத்திருப்பு இல்லை. இது உன் நிறைவேற்றத்தின் நாள். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம். நீ உன் வாழ்க்கையில் கண்ணீர் விட்ட நாட்களை நினைவு கூர்கிறாய். அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வானத்தில் கணக்கிடப்பட்டது. அந்தக் கண்ணீரின் பலன் இப்போது வெளிப்படப் போகிறது. அந்த பலன் உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையற்ற நிலைக்கு வந்தாய். ஆனால் அந்த இடத்தில் கூட நான் உன் பக்கத்தில் நின்றிருந்தேன். நீ விழுந்தபோது நான் உன்னை எழுப்பினேன்.
நீ சோர்ந்தபோது நான் உனக்குள் வலிமையை ஊட்டினேன். அந்த வலிமை இப்போது ஆசீர்வாதமாக வெளிப்படும். நீ உன் ஜெபத்தின் பதிலை தேடியாய். ஆனால் அந்த பதில் மறைந்தது போல இருந்தது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பதில் வானத்தில் தயாராக உள்ளது. அது உன் வாழ்க்கைக்குள் வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையின் திசை மாறவில்லை என்று நினைத்தாய். ஆனால் தேவன் உனக்காக ஒரு திருப்புமுனையை உருவாக்கியிருக்கிறார். அந்த திருப்புமுனை உன் காத்திருப்பை நிறைவேற்றும் அதிசயம். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெளிப்படும். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் ஆசீர்வாதம் பிறருக்கே சென்றுவிட்டது. ஆனால் இல்லை, என் பிள்ளையே, அந்த ஆசீர்வாதம் உனக்காகவே வைக்கப்பட்டது. அது உன் பெயருடன் எழுதப்பட்ட ஆசீர்வாதம். அது சரியான நேரத்தில் வெளிப்படுகிறது. நீ காத்திருந்தது தாமதமானது போல இருந்தாலும் அது தேவனின் நேரத்தில் சரியாக இருக்கிறது. அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் உன் கண்முன் வெளிப்படும். நீ இனி தாமதம் பற்றி கவலைப்பட வேண்டாம். இது உன் ஆசீர்வாதத்தின் நேரம். இது உன் நிறைவேற்றத்தின் பருவம். இது உன் வானத்தின் அதிசய நாள். நீ சொல்லுவாய், இது தேவனின் செயல், இது வல்லமையோடு நடந்தது. ஆம், என் பிள்ளையே, அந்த வாக்குத்தத்தம் இன்று உன் வாழ்க்கையில் நிறைவேறும். அந்த ஆசீர்வாதம் தாமதிக்காது. அது தடுக்கப்படாது. அது வெளிப்படும். நம்பு, என் பிள்ளையே, நீ காத்திருந்த ஆசீர்வாதம் வெளிப்படும். அது உன் வாழ்வை மாற்றும். அது உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். அது உன் இதயத்தில் மகிழ்ச்சியை நிரப்பும். இனி காத்திருப்பு இல்லை, கொண்டாட்டம் மட்டும். இனி கண்ணீர் இல்லை, மகிழ்ச்சி மட்டும். இனி தாமதம் இல்லை, நிறைவேற்றம் மட்டும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். இது உன் தேவனின் வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்ற நேரம்.